ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ARUL TNPSC 2024இல் நடந்த TNPSC தேர்வுகளில் நான் வேலைக்கு போக காரணமாக இருந்த ஸ்டடி பிளான் மற்றும் where to study தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஜிஎஸ்சில் நம்ம ஒரு 65 கேள்விகளை நான் சொல்கிற மாதிரி 6 மாதம் படித்தால் போதும், மிக எளிமையாக வாங்கிடலாம். அதுக்கு நம்ம முதல்ல எதுக்கு மேஜர் ப்ரியாரிட்டி கொடுக்கணும், எது காமனாக டெய்லியும் படிக்கணும், எது செகண்ட் ஆப்ஷனாக படிக்கணும், அதை நமக்கு தெளிவாக தெரிஞ்சாதான், மார்க் வைஸ் வெயிட்டேஜ் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம அதை தெளிவாக படிக்க முடியும். இந்த ஜிஎஸ்க்கான டெஸ்ட் பேட்ச்சு நம்ம சேனலில் பொங்கலுக்கு அப்புறம் கொடுக்கலாம். இப்போ நம்ம சேனலில் டிசம்பர் 2லேருந்து தமிழில் 95+ எடுக்கணுன்ற காரணத்துக்காக சங்கத்தமிழ்ன்ற ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் ஜாயின் பண்ணி தமிழில் 95+ எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணணும்னா முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ஜிஎஸ் மட்டும் நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கணும் முதல்ல. ஏன்னா நம்ம 6th 7th 8த்துன்னு படித்தோம்னா அந்த சிலபஸோட கோர்வை நமக்கு கிடைக்காது. அதனால் ஒரு ஒரு டாபிக் எடுத்தோம்னா 6லேருந்து 12th வரைக்கும் எங்கே இருக்கோ அதை மொத்தமாக தொகுத்து படிக்க வேண்டியது முதல் கடமை. ரெண்டாவது பார்த்தோம்னா எந்த யூனிட்டுக்கு எவ்வளோ மார்க் என்ற வெயிட்டேஜ் நமக்கு கண்டிப்பாக தெரியணும். அப்போ தான் நம்ம கம்பல்சரி ஃபுல் ஃபோக்கஸாக படிக்க வேண்டிய யூனிட் எது, நம்ம ரெகுலராக டெய்லியும் படிக்க வேண்டிய யூனிட் எது, நம்ம செகண்ட் ஆப்ஷனாக வச்சு படிக்க வேண்டிய யூனிட் எது, அது நமக்கு தெரிஞ்சோம்னா தான் நம்ம மார்க் வைஸ் நம்ம கால்குலேட் பண்ணி ஒரு ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ மார்க் படிக்கிறோன்றது அப்போ தான் தெரியும். இந்த வீடியோ பதிவில் நம்ம ஜிஎஸ்சில் அதிக மார்க் எடுக்கக்கூடிய யூனிட் 8க்கான where to study பார்க்கலாம். நம்ம சேனலில் இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவாக unit 8, INM, history, polity இது எல்லாமே நம்ம சேனலில் குயிக்காக அடுத்தடுத்த where to study வந்துட்டு தான் இருக்கும். அடுத்து நம்ம யூனிட் 8க்கான where to study எடுத்து பார்க்குறதுக்கு முன்னாடி group 4ல் அதுக்கு என்ன சிலபஸ்ஸு, குரூப் 2ல் அதுக்கு என்ன சிலபஸ்ன்னு பார்க்கும்போது group 4 சிலபஸையும் group 2 சிலபஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எந்த டாபிக் அதிகமாக இருக்குது, என்ன சேஞ்சஸ் இருக்குதுன்னு நம்ம நல்லா பார்த்துக்கணும். அப்போ தான் நம்ம பண்ண முடியும். இப்போ இதில் நம்ம பார்த்தோம்னா குரூப் 2ல் திருக்குறளில் ஒரு கண்டென்ட்டு அதிகமாக சேர்த்துருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா இங்கே சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, திராவிட இயக்கம், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார்லாம் இதில் எக்ஸ்டெண்டாக கொடுத்துருக்காங்க. group 4 சிலபஸில் பார்த்தோம்னா நமக்கு ஜென்ரலாக கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள். இதுலேயுமே பெரியார், அண்ணா, நீதி கட்சிலாம் வரும். இருந்தாலும் இந்த group 2 சிலபஸில் கொஞ்சம் எக்ஸ்பேண்டாக கிளியராக கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கான where to study தான் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு டாபிக் பார்க்கலாம். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்பு. இது வந்து நம்ம சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் எங்கெங்கே இருக்குதோ அது எல்லாத்தையும் மொத்தமாக கலெக்ட் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா, இதை நம்ம ஒரு 2 டேஸில் படிச்சுட்டு ஒரு 2 டேஸில் நம்ம ரிவிஷன் கொடுத்தாலே அதுக்கு அடுத்தது தொல்லியல்லேருந்து எந்த கேள்வி கேட்டாலும் நமக்கு கிளியர் ஐடியாவாக இங்கே தான் நம்ம படித்தோன்னு அடிக்கலாம். நம்ம ஆறாவது ஒரு டைம், அடுத்தது ஏழாவது படிக்கும்போது அங்கே போய் தனியாக, 10வது படிக்கும்போது அங்கே போய் தனியாக படித்தோம்னா நமக்கு அந்த ஐடியா வராது. மொத்தமாக தொகுத்து வச்சு நம்ம படித்தோம்னா தான் நமக்கு கிளியர் கட்டான ஐடியா வரும். அதனால தான் syllabus wise where to study நம்ம எங்கெங்கே இருக்குது, முதல்ல அந்த லெசன் எங்கெங்கெல்லாம் இருக்குது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சிக்ஸ்த்தில் பார்த்தோம்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். அடுத்தது பார்த்தோம்னா வட இந்தியாவில் வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு. இதில் நமக்கு தேவையான டாபிக் எதுன்னு பார்த்தோம்னா தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு என்பது தான் நமக்கு இந்த unit 8இல் தொல்லியல் கண்டுபிடிப்பில் கவர் ஆகுது. அடுத்தது சிக்ஸ்த்தில் பார்த்தோம்னா தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலத்தில் எப்படி இருந்ததுன்றதை பற்றி கொடுத்துருக்காங்க. செவன்த்தில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாட்டில் கட்டிடக்கலை. இது எல்லாமே சோசியல் புக்கில் இருக்கிறது தான். செவன்த்திலே சமணம், பௌத்தம், ஆசீவக தத்துவம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம். இதில் நம்ம தமிழ்நாடு சம்மந்தப்பட்டமாக ஆர்கியாலஜிக்கல் சம்மந்தப்பட்டமாக இருக்கிற தகவலை மட்டும் நம்ம கொஞ்சம் பிரித்து எடுக்கணும். அதெல்லாம் நம்ம டெஸ்ட் பேட்ச் கொடுக்கும்போது இன்னும் ஒரு ஒரு லெசன்லையும் என்ன பர்டிகுலராக படிக்கணுன்றத இன்னும் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா நைன்த்தில் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். லெவன்த்தில் பார்த்தோம்னா பண்டைய இந்தியாவில் செம்பு கால, இரும்பு காலம் மற்றும் வேத கால பண்பாடுகள். நமக்கு வந்து இரும்பு கற்காலம் மற்றும் பெருங்கற்காலம் தான் தமிழ்நாட்டில் நடக்கும். வேத கால பண்பாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம இந்த லெசனில் வரும்போது சில டாப்பிக்கை பர்டிகுலராக இன்னும் கன்க்ளூஷனாக எடுக்க வேண்டியது இருக்குது. அடுத்தது செகண்ட் பார்ட் பார்த்தோம்னா ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். இது பார்த்தோம்னா எயித்து புக்கில் மக்களின் புரட்சின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மக்களின் புரட்சியில் தமிழ்நாட்டில் நடந்த வேலூர் கலகம் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. வட இந்தியாவில் நடந்த சிப்பாய் கலகம், பெருங்கலகம் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதில் குறிப்பாக தமிழ்நாடு unit 8 படித்தோம்னா தமிழ்நாடு டேட்டா மட்டும் படித்தா போதும். ஐஎன்எம்முக்கு படிக்கும்போது இந்தியாவில் நடக்கிற விஷயத்தையும் நம்ம சேர்த்து படிக்கணும். எயித்தில் மக்களின் புரட்சி, டென்த்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சி, அதே தலைப்பு தான் லெவன்த்துலேயே இருக்குது. லெவன்த்தில் பார்த்தோம்னா இந்த தலைப்புலேயே தென்னக பாளையக்காரர்கள், சவுத் சைடில் இருந்த பாளையக்காரர்கள் கிளர்ச்சின்னு தனியாகவே டாபிக் போட்டு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் படித்தா போதும். அடுத்தது லெவன்த்து பார்த்தோம்னா ஆங்கிலேயர் ஆட்சியோட விளைவுகள், இதில் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட மாற்றங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி நம்ம ஒரு டாபிக் எடுத்துக்கணும்னா அந்த டாபிக் ரிலேட்டடாக சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் எங்கே இருக்கோ அது எல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணி ஒன்றா படித்தோம்னா தான் அதை பற்றி கிளியர் கட் ஐடியா நமக்கு கிடைக்கும்.
அடுத்தது மூணாவது டாபிக் பார்த்தோம்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. விடுதலை போராட்டம் இந்திய அளவில் தமிழ்நாட்டு அளவில் பல விஷயம் நடந்திருக்குது. நம்ம unit 8க்கு தேவையானது அந்த விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டோட பங்களிப்பு எந்த அளவில் இருந்ததுன்னு மட்டும்தான் பார்க்கணும். அதுக்கு நமக்கு 10th புக்கில் New book கில் கொடுத்துருக்காங்க சோசியலில் விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. 12th புக்கில் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். இந்த லெசனில் தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம்னு ஒரு டாபிக் இருக்கும். அதுதான் நமக்கு unit 8ல் கவர் ஆகிற டாப்பிக்கு. வஉசி பற்றி, சுப்பிரமணிய சிவா பற்றி, வாஞ்சிநாதன் இவங்களை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க அதில். அடுத்தது பார்த்தோம்னா 12th இருக்கிற இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி என்ற டாப்பிக்கில் இதில் பார்த்தோம்னா நமக்கு சங்கங்கள் உருவாகுதல்னு ஒரு வரலாறு இருக்குது. சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சபை, இது போன்ற சங்கங்கள் உருவாதல் இருக்குது. அதில் தமிழ்நாட்டு சங்கத்தை பற்றி மட்டும் நம்ம இதில் எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா 10th old புக்கில் இருக்குது இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டில் பங்கு. இதில் ராஜாஜி பற்றி, காமராசர் பற்றிலாம் ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. திருப்பூர் குமரனை பற்றிலாம் ரொம்ப தெளிவாக கொடுத்துருப்பாங்க. சில விஷயங்களுக்கு மட்டும் நம்ம ஓல்டு புக்கையும் எடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அதில் சில முக்கியமான தகவல் இருக்கிறதால ஓல்டு புக்கையும் நம்ம எடுத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா 12th இதே டாப்பிக்கான இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, இதை நம்ம படித்து தான் ஆகணும். சில முக்கியமான தகவல்லாம் ஓல்டு புக்கில் எங்கே இருந்தாலும் நம்ம அதை தொகுத்து படிக்க வேண்டியது நம்மளோட வேலை தான். அடுத்தது பார்த்தோம்னா நாலாவது டாபிக் 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் சமூக இயக்கங்களின் பங்கு கொடுத்துருக்காங்க. இதே டாபிக் தான் ஐஎன்எம்ல வரும்போது தேசிய மறுமலர்ச்சி என்ற டாபிக்ல வரும். இங்கே வந்து 19ஆம் 20ஆம் நூற்றாண்டில் சமூக இயக்கங்களின் பங்குன்னு கொடுத்துருக்காங்க. பாளையக்காரர்கள் புரட்சியுமே unit 8லேயும் வரும், ஐஎன்எம்லேயும் வரும். நம்ம அதுக்கு தான் unit 8, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி, பாலிட்டிலாம் கொஞ்சம் கம்பைன் பண்ணி படிக்கிறதா தான். unit 8ல் பாளையக்காரர்கள் கிளர்ச்சி வந்துடும், இந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வரும். ஐஎன்எம்லேயும் பாளையக்காரர்கள் கிளர்ச்சி, சமூக சீர்திருத்த இயக்கங்கள், ஐரோப்பியர் வருகை வரும். பாலிட்டியில் பார்த்தோம்னாலும் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு படிக்கும்போது அதுலேயும் நமக்கு ஐரோப்பியர்கள் வரதால இது எல்லாமே சில விஷயம் நம்ம மிக்ஸ்டு பண்ணி படித்தோம்னா தான் நமக்கு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும். இந்த 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டுகளில் சமூக இயக்கங்களின் பங்குல 8ல் காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை ஒன்று. அடுத்தது 19ஆம் மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் சமூக சமய இயக்கங்களில் இதில் தமிழ்நாட்டில் நடந்த இயக்கமான வள்ளலார், ராமலிங்க அடிகளார், வைகுந்தர் இவங்களை பற்றி நம்ம படித்தா போதும். மற்றதெல்லாம் ஐஎன்எம் டாப்பிக்கில் நம்ம கவர் ஆகிடும். தேசிய ராஜாராம் மோகன் ராய், தயானந்த சரஸ்வதி இவங்கெல்லாம் நமக்கு, ஜோதிபா புலே இவங்கெல்லாம் நமக்கு ஐஎன்எம்ல கவர் ஆவாங்க. unit 8ன்னு பார்த்தோம்னா நமக்கு தமிழ்நாடு ரிலேட்டடாக மட்டும் படித்தா போதும். அதே டாப்பிக்கு 11th அதே நவீனத்தை நோக்கின்னு இதில் இருக்கிற லெசனே ரொம்ப ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. 12th பார்த்தோம்னா எத்திக்ஸில் இன்னும் ப்ரீஃபாக கொடுத்துருப்பாங்க. இந்த 12th எத்திக்ஸில் நம்ம ரொம்ப செலக்டிவான பாயிண்ட் மட்டும் படித்தா போதும்.
அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சாவது அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், பெரியார் அண்ணாவின் பங்களிப்பு. இதில் இந்த லெசனில் எல்லாத்துலேயுமே பெரியார் அண்ணாவுடைய பங்களிப்பு இருக்கும். இருந்தாலும் நம்ம பெரியார், அண்ணாவுக்கு சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி இது நாலுத்துக்குமே நம்ம தனியான நோட்ஸ் படிக்கணும். அந்த இயக்கம் தோன்றிலிருந்து முடிந்த வரைக்கும், சுதந்திரம் அடைந்த வரைக்கும் அந்த இயக்கத்தோட பங்குனா, அண்ணா பெரியாரோட பங்குனான்னு நம்ம தனியாக படிக்கணும். ஏன்னா unit 8 இல்லாமல் நம்ம TNPSCன்னு எடுத்துக்கினாலே பெரியார் அண்ணாவை பற்றி இல்லாத கேள்வியே இருக்காது. நம்ம மினிமம் இந்த டாப்பிக்கை ஸ்ட்ராங்காக படித்தோம்னா 3 கேள்வி வரைக்கும் நம்ம இதில் ஸ்ட்ராங்காக அடிக்கலாம். இதில் பார்த்தோம்னா 10th தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் என்ற லெசன் இருக்குது. அதில் பெரியாரை பற்றி, அயோத்திதாசரை பற்றி, MC ராஜா, ரெட்டமலை சீனிவாசன் அவங்க இது போன்ற தலைவர்களோட அரசியல் இயக்கங்களோட பரிணாம வளர்ச்சி என்ற வகையில் அவங்கள பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது 11th தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி, தமிழ்நாட்டில் அரசியல் 1920லேருந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. பண்டைய காலத்தில் இருந்ததையும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா தமிழக அரசியல் சிந்தனைன்ற லெசன் அதே 11th இருக்குது. இது ரெண்டுமே இது 10th social இருக்குது. இந்த 11th இருக்கிற ரெண்டு லெசனும் 11th பாலிட்டியில் இருக்குது. இது நம்ம டெஸ்ட்டு பேட்ச் கொடுக்குறப்ப இன்னும் பர்டிகுலராக அது உள்ள என்ன படிக்கணும்னு தெளிவாக சொல்லலாம். 12th old புக்லேயும் அண்ணாவை பற்றி, பெரியாரை பற்றி, நீதி கட்சி வரலாறு சிலது கொடுத்துருக்காங்க. 12th old புக்கில் பார்த்தோம்னா கல்வி சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் படிக்கணும். அடுத்தது நீதி கட்சியோட ஆட்சி, அந்த ஆட்சியில் செய்த சாதனைகளை பற்றி இதில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட unit 8 முடியுது. நம்ம இதுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் INM மற்ற டாப்பிக்லாம் நம்ம தொடர்ந்து கொடுக்கலாம்.